ஹே ஹாய் மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, ஒரு ஆட்டு கிடாயை அதிகமான விலைக்கு விற்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம் அப்படின்றது தான் லைவ் அவங்களுக்கு வந்து உணவு ரெடி பண்ணி காட்ட போகிறேன். ஓகே, ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஓகே மக்களே, இதான் வந்து நான் உங்களுக்கு நான் சொன்ன கிடா. இந்த கிடாவை தான் நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி சின்ன குட்டிலேருந்து வளர்க்கணும். இந்த சனான் குட்டி இருக்கு இல்லையா, நீங்கள் பார்க்குற இந்த சனான் குட்டி இருக்கு இல்லையா, இந்த குட்டி போடுறதுக்கு முதல் போட்ட குட்டி தான் இந்த கிடா நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்க கிடா. ஸோ இந்த கிடா இந்த அளவுக்கு வளர்ந்து வரத்துக்கு நான் வந்து என்ன வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்படின்றது தான் முக்கியமாக உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் இது மாதிரி ஃபீட் வந்து கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், டக்குன்னு வந்து கிடா வந்து பெருசாகும். அப்படி நீங்கள் விற்கும்போது ஒரு ஒரு வயசுலேயோ ஒன்றரை வயசுலேயோ விற்கும்போது உங்களுக்கு மற்றவங்க எடுக்கிற அமௌண்ட்டை விட, மற்றவங்க ஒரு ஒன்றரை வயசு கிடா விற்று எடுக்கிற அமௌண்ட்டை விட அதிகமான ஒரு அமௌண்ட் எடுக்க இயலும். ஸோ நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கிடாவுக்கு நான் என்ன ஃபீட் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா வந்து புல்லை வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு பண்ணி நான் அதையும் உங்களுக்கு கூட்டு போயிட்டு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதுக்கு வந்து கினிஸ்ரியாக்குள்ளே எல்பிசியா இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பிலாக்குள்ளையும் வந்து கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி பிலாக்குள்ளே எல்பிசியா கொடுக்குறதுல நான் உங்களுக்கு நேரத்தோட வீடியோக்களை காட்டியிருப்பேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு இப்போ இந்த பிலாக்கா சீசன் இது வந்து, ஸோ இந்த பிலாக்கா சீசனில் எப்படி வந்து பிலாக்காயை ரெடி பண்ணி ஆட்டுக்கு திங்கிறதுக்கு வசதியான மாதிரி அதை ரெடி பண்ணி கொடுக்குறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் பிலாக்கா வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளை காலையில் கினிஸ்ரியாக்குள்ளே, பகலுக்கு பிலாக்கா, அந்திப்பட ஒரு பிலாக்குள்ளே, அப்படி இல்லாட்டி போனால் மேய்க்கிறேன்னா நீங்கள் அதில் கொண்டு போய் மேய்க்கலாம். ஸோ இது மாதிரி மூணு விதமான உணவுகள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட கீரை வந்து டக்குன்னு வளரும். ஓகே, ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா வந்து இப்போ பிலாக்கா வெட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த வெட்டுற பிலாக்காயை இந்த தோலோடு கொடுத்தீங்கன்னா வந்து ஆடு வந்து சாப்பிடாது. அதுக்கு வந்து அந்த தொண்டையில் போயிட்டு கொஞ்சம் அரைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இது ஒன்று இருக்குமா இருக்கும், அது திங்காது, பிலாக்காயை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுது. ஸோ அதை நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த பிலாக்காய் இப்படி வெட்டி மேலே உள்ள தோல் எல்லாமே சீவணும். இந்த முள்ளு முள்ளாக இருக்கு இல்லையா, இது எல்லாமே சீவிட்டு அதுக்கு பிறகு அதை சின்ன சின்னதாக வெட்டணும். சின்ன சின்னதாக வெட்டினா தான் அது கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி போனால் பெரிய துண்டு அதை போட்டோம்னா நம்ம வந்து போட்ட கைக்கு அதை என்ன செய்யும், கடிச்சு கீழே போட்டு அதை மிதித்து அப்படி இது பண்ணுற நேரம் அந்த ஆட்டு எச்சம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பில்லாக்காயில் பட்ட பிறகு அது வந்து அந்த உணவை எடுத்துக்காது.
பழுத்துருச்சோ?
ஏன்னா அதுக்கு அந்த வந்து எச்சம் வாசம் வர நேரம் அதை வந்து எடுத்துக்காது. ஸோ இது மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வெட்டணும். இப்போ பாருங்கள், அந்த நம்ம தோலை சீவி எடுத்துகிட்டு இது மாதிரி பெரிய துண்டை வெட்டி எடுத்து அது சின்ன சின்னதாக இப்படி வெட்டுவோம். ஒவ்வொரு பில்லா சொல்லியாக வரத்துக்கு அளவுக்கு வெட்டி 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 வச்சிட்டோம்னா இது வந்து நம்ம ஆட்டுக்குட்டிக்கு அப்படி இல்லாட்டி போனால் பெரிய கிடாவுக்கு வந்து உணவாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த இலைதழை தின்னுட்டு ஆடு வந்து அந்த வயிற்றை வந்து நிரப்புறதை விட இது வந்து சாப்பிடுச்சுன்னா வயிறு குயிக்காக நிறையும். இன்னொன்று செரி செரிமானத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து கொஞ்சம் ஹெவியான ஃபுட் ஒன்றும் இல்லையா அந்த இலைக்கொலையை விட. அதனால் அதுக்கு வந்து அந்த முக்கியமாக தேவையான சத்துக்கள்லாம் டக்குன்னு கிடைச்சிடும். வயிறு வந்து ஃபுல்லாக ஆகும், பட்னியாக இருக்காது, வயிறு நிறையிற அளவுக்கு சாப்பாடு கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கிறதுனால ஆடோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமாக அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இந்த பிள்ளாக்க கொடுக்குறதுனால இந்த குட்டி வந்து இந்த குட்டி மட்டும்தான் நான் வந்து இப்படி சாப்பாடு கொடுத்துருக்கேன். இதே வயசில் உள்ள கிடா குட்டி ரெண்டு உங்களுக்கு இருக்குது, அதை நான் காட்டியிருப்பேன் நேரத்தோட வீடியோக்கள்லையும். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோலையும் காட்டுறேன். அந்த குட்டி ரெண்டு இப்போ வந்து காட்டு கொண்டு போயிட்டோம். ஸோ அந்த குட்டி ரெண்டையும் காட்டுறேன். அது வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இது வந்து எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஏ ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்து பிலாக்காய் வந்து வெட்டி மேலோட தோலை வந்து சீவிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை செஞ்சு முடிக்கிறதாட்டிக்கு நம்ம போயிட்டு நம்மளோட கோழி வந்து அங்கே இருக்குது, கோழி கொடாப்புக்கு போயிட்டு கோழியை திறந்து விட்டு வந்துடலாம். வாங்க போவோம். அப்புறம் மக்களே இன்னொரு விஷயம் மறந்துடாதீங்க. நம்ம வந்து இந்த பெட் வீடியோஸ் வந்து நிறைய போட்டுக்கிறோம். இந்த ஆடு வளர்ப்பு டிப்ஸ் கொடுக்குறது, கோழி வளர்க்குறது, இது மாதிரியான வீடியோஸ் நிறைய போட்டுக்கிருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்களும் இது மாதிரி வீட்டு பெண்ணுக்கு வளர்க்குற ஆடு, கோழி, மாடு இது மாதிரி வளர்க்குற போது வார பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் வரும், நோய்கள் வரும், ஆட்டுக்குட்டிகள் இறந்து போகும், கோழிகள் இறந்து போகும். அந்த அனுபவமெல்லாம் நமக்கு இருக்குது. அதுக்கு நம்ம வந்து என்ன மாதிரியான மெடிசின் கொடுத்து அதை குணமாக்குறோம், டாக்டர்ஸ் மாதிரி வந்து என்ன மாதிரியான மெடிசின் தராங்க. ஏன்னா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் நம்மளோட அந்த பேக்யார்ட் ஃபார்மை. ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூனா நம்ம டாக்டர்ஸ் கால் பண்ண டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி நமக்கு மெடிசின் தருவாங்க. ஸோ அந்த மெடிசின்லாம் எந்த மாதிரியான மெடிசின் அப்படி எல்லாமே நான் வந்து வீடியோ எடுத்து வந்து பதிவு பண்ணுறேன். அப்படி பதிவு பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எப்படி டாக்டர்ஸ் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி இல்லை போனால் இந்த மெடிசனை யூஸ் பண்ணி அது மாதிரி வர நோய்களை நீங்கள் வந்து குணப்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வந்து வளர்க்குறதுக்கு மீன் வாங்க போகிறோம். ஸோ மீன் தொட்டி ஒன்று ரெடி பண்ணணும். அந்த வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மீன் வாங்குறது, கொண்டாந்து தொட்டியில் போடுறது, தொட்டி ரெடி பண்ணுறது எல்லாமே வந்து வீடியோ எடுத்து போட்டுருவேன். அதை உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கோழி வந்து குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய கோழி வச்சுருந்தோம், ஒரு நாற்பது ஐம்பது கோழி இருந்து இப்போ நான் நாலு கோழியில் வந்து நிற்கிது. ஸோ கோழி நிறைய விற்றுட்டேன், கோழி இறந்து போணுச்சு, நாய் பிடிச்சிச்சு, கீரி பிடிச்சிச்சு, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் நான் வந்து வான்கோழி வாங்கி வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ வான்கோழி வாங்க போவேன். அந்த வாங்க போகும்போது அந்த ஃபார்மில் எடுக்கிற வீடியோஸ், வான்கோழி எவ்வளோ எடுக்கிறேன், அதை எப்போ முட்டை போடும், அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணி சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே, ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. அது மட்டும் தான் நீங்கள் செய்யணும். ஸோ வீடியோ வந்து உங்களோட ஃபோனுக்கு வந்துடும். ஓகே, அப்புறம் மக்கள், நீங்களும் ஆடு கோழி மாடெல்லாம் வளர்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில வீடியோஸ் பார்க்குறவங்க, அப்படி வளர்த்தவங்க நீங்கள் எதை வளர்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கோழியெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட நிறைய இருந்து நிறைய இறந்து போயிருச்சு. ஸோ அதெல்லாமே இப்போ நம்ம ஆடு வளர்க்கும் போது ஆடு நம்மக்கிட்ட வந்து குட்டிகள் நாலஞ்சு மாதம் வளர்த்ததுக்கு பிறகு இறந்து போயிருக்கு. உங்களுக்கு தெரியும், கடைசியாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நம்மக்கிட்ட ஒரு ஆடு இறந்து இறந்து போணுச்சு. காட்டில் கொண்டு போய்ட்டு மேய்க்கிறது கட்டியிருந்த போது. ஸோ அது இறந்து போகாமல் கட்டுறதுனா என்ன மாதிரியான மரத்துக்களில் கட்டணும், எப்படி பல கொண்டு போய் காட்டில் மேய்க்கணும் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி அனுபவம் அனுபவங்கள் இருக்கும். ஸோ உங்களோட ஆடுகளும் கோழிகளும் நீங்கள் வளர்க்குற ஏதாவது இறந்து போயிருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வளர்த்தீங்க, எப்படி இறந்து போணுச்சு அப்படின்றது. ஸோ அது வந்து வீடியோ பார்க்குற நிறைய பேர்த்துக்கு வந்து உதவியாக இருக்கும். உங்களோட கமெண்ட்டை பார்த்து அது இந்த மாதிரியான இஷ்யூக்களில் இருந்து அவங்களும் தப்பிச்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் எல்லாமே வந்து கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். நம்மள மாதிரி இது மாதிரி ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், என்ன மாதிரியான உணவு கொடுத்தா ஆட்டுக்கிடா வந்து டக்குன்னு வளரும், நம்ம ஆட்டுக்குட்டி வந்து எப்படி வளர்ந்து இந்த நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்றத சொல்லி. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த ஆட்டை வந்து நான் வந்து நிறுத்து காட்ட போகிறேன், இத்தனை கிலோ இருக்குது, இப்போ இந்த ஆடை வந்து எவ்வளோ விற்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். நான் போடுற அது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ இன்னும் டூ டேஸில் அந்த வீடியோட சந்திக்கலாம்.